மயில கழுத்தை பிடிச்சி அப்படியே வெளியே தள்ளுறாங்க. போயிட்டு அப்படியே வாசல்ல விழுறாங்க. எல்லாருமே எகுத்த வீட்டுல பார்த்துட்டு அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. ஐயோ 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 ஐயோ, என் பொண்ணை இப்படி பிடிச்சி வெளியே தள்ளுறீங்களே, என் பொண்ணை வாழணும்னு சொல்லிட்டு இந்த குடும்பத்துக்கு கொடுத்த நல்ல குடும்பம்னு நான் நினைச்சு தான் கொடுத்தேன், கடைசியில என் பொண்ணை இப்படி கொடுமைப்படுத்துறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்படியே கத்துறாங்க. தங்கமயில் அப்படியே எழுந்துக்கிறாங்க. அம்மா எழுந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பவராரு சக்திவேலு. டேய் நீ ஏன்டா போற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்றாங்க. அம்மா இருமா, இது வந்து வீட்டுக்குள்ள இருக்க வரைக்கும் தான் வீட்டு பிரச்சனை, இப்ப வெளியே வந்துருச்சு, இப்ப நம்ம எல்லாருமே கேட்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து சக்திவேல் வராரு. என்னம்மா நடந்தது அப்படின்னு கேட்கிறாரு. அதை ஏன் கேட்குறீங்க, என் பொண்ணை கஷ்டப்பட்டு இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், நல்ல குடும்பம்னு கொடுத்தேன், கடைசியில என் பொண்ணை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க, என் பொண்ணை கொடுமைப்படுத்துறாங்க, இதை கேட்க யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்படியே கத்துறாங்க. ஓ இதெல்லாம் வேற நடக்குதா, அந்த குடும்பமே அப்படிதான், எல்லா மருமகளையும் வேலைக்கு அனுப்பி அந்த வருமானத்துல தான் அவங்க சாப்பிடுவாங்க. ஆமா உன் பொண்ணையும் எங்கேயோ வேலைக்கு அனுப்புனாங்க போல இருக்கு, இன்னொரு பொண்ணு அப்புறம் ராஜி, இவங்க எல்லாருமே சேர்ந்து டியூஷனுக்கு அங்கே இங்கன்னு மருமகளை சம்பா வச்சு சம்பாதிச்சு தான் அவங்க சாப்பிடுவாங்க. வேற வருமானம் ஏது, ஏன்னா குடும்பமே சாப்பிடுது, அப்புறம் ஒரு கடையை வச்சு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சக்திவேல் ரொம்ப கேவலமா பேசிட்டு இருக்காரு. எல்லாருமே அப்படி பாக்குறாங்க. நான் போய் கேட்கறேன் அப்படின்னு கோமதி போறாங்க. இங்க பாரு கோமதி, நீ போய் பேசக்கூடாது, அமைதியாயிரு அப்படின்னு அப்படியே பாண்டியன் அடக்குறாரு. ஆமா ஆமா அது குடும்பமா, அது அங்க போய் ஏம்மா நீ கல்யாணம் பண்ணி கொடுத்த, ஐயோ நல்ல குடும்பம்னு சொன்னாங்க, ஊரெல்லாம் விசாரிச்சு தான் நான் கொடுத்தேன். ஊரெல்லாம் விசாரிச்சேன் இல்லம்மா, எகுத்தா மாதிரி இருக்கும், எங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்க கூடாதா, அது பரதேசி குடும்பம்னு நாங்கள் சொல்லியிருக்க மாட்டோமா அப்படின்னு சக்திவேல் சொல்றாரு. டி ஏன்டா இப்படிலாம் பண்ற அப்படின்னு அவங்க அம்மா அப்படியே கூப்பிடுறாங்க. அப்படிதாம்மா பண்ணுவேன், ஒரு பொண்ணை போட்டு இப்படி கொடுமைப்படுத்துறாங்க, இங்கே பாருமா நீ என்ன தெரியுமா பண்ற, போலீஸ் ஸ்டேஷன் போ, போயிட்டு அங்கே கம்ப்ளைண்ட்டு கொடு, இவங்க எல்லாரும் சேர்ந்து என் பொண்ணை கொடுமைப்படுத்துறாங்க, நாங்கள் நிறைய நகை போட்டோம், அதெல்லாம் பிடுங்கிட்டு இன்னும் வரதட்சணை வேணும்னு சொல்லி கொடுமைப்படுத்துறாங்கன்னு போய் கேஸ் கொடுமா, எனக்கு தெரிஞ்ச போலீஸில் போலீஸ் ஸ்டேஷன் தான் அது, நீ போ, நான் அங்கே ஃபோன் பண்ணுறேன், எல்லாமே சூப்பராக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே கோவமாக வருது எல்லாருக்குமே. அங்கே இருக்க யாருமே அவங்ககிட்ட போகக்கூடாது அப்படின்னு பாண்டியன் எல்லாரையுமே அடக்குறாரு. மானங்கெட்ட குடும்பங்க அது, அது குடும்பமா அது எல்லாம் என்னவோ இது மருமகளை வச்சு சம்பாதிச்சுன்னு ஐயோ சி அப்படின்னு சொல்றாரு. உடனே பாண்டியனுக்கு கோவமா வருது. அப்படியே வெளியே ஓடி வந்து சக்தியோட ஷர்ட்டை பிடிச்சி எட்டி வச்சு அடி அடின்னு அடிக்கிறாரு. எல்லாருமே அப்படி தடுக்கிறாங்க, கத்துறாங்க, விட்டுருங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா என்ன அமைதியா இருக்கான்னு பார்த்துட்டு இருக்கேன், என்ன ஓவரா பேசிட்டு இருக்க, அவ்வளோதான் நீ அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் அடிக்கிறாரு. அப்புறம் வந்து ரா எல்லாருமே கதிர் எல்லாருமே சேர்ந்து அடிக்கிறாங்க. அதுக்குள்ள அவங்க அண்ணன் குமாரும் வராரு. அவங்க குமார், அவங்க பெரிய அண்ணன் எல்லாருமே மூணு பேருமே சேர்ந்து சண்டை போடுறாங்க. இவங்களும் சண்டை போடுறாங்க. ஐயோ ஐயோ நிறுத்துங்க, இவ்வளோ பெரிய சண்டை வேண்டாம் அப்படின்னு அவங்க அம்மா அப்படி தடுத்து நிறுத்துறாங்க. இதுக்கும் மேலே பேசின உன்னை என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. டேய் என்னடா கால் இருக்குன்னு எட்டு உதைக்கிறியா, உன் காலை உடைக்கிற இரு அப்படின்னு சக்திவேல் சொல்லிட்டு இருக்காரு. அப்படியே ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி சண்டை போடுறாங்க. ஏ சீக்கிரம் போடி, போ போ தங்கமயில் போயிட்டு அவங்க கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேளுடி அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. மாமா என்னை மன்னிச்சு ஏத்துக்கங்க அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. ஏய் சி வாய மூடுறி, எல்லாத்துக்குமே காரணமே நீ தான், உன்னால் தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை. இங்கே பாரு, இதுக்கு மேலே ஒரு நிமிஷம் என்ன உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியுது, மரியாதை இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா சரவணன் கத்துறாரு. என் பொண்ணை போக சொல்லிட்டீங்கல்ல, எல்லாரும் சேர்ந்து என் பொண்ணை போக சொல்லிட்டீங்கல்ல, போ சொல்லிட்டீங்கல்ல, என் பொண்ணு எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. என்னது ஒரு தப்பும் பண்ணலையா? ப்ளஸ் டூ படிச்சுட்டு காலேஜ் படிச்சேன்னு பொய் சொல்லியிருக்கா, ரெண்டு வயசு பெரியவ, இது எல்லாமே சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எதிர்த்து வீட்டில் இருக்க எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க, அப்படியே பார்க்குறாங்க. இங்கேருந்து உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு போயிடுங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி என் பொண்ணை நான் கூட்டிகிட்டு போகிறேன், ஆனால் எனக்கு எப்படி வாழ வைக்கணும்னு தெரியும் அப்படின்னு கத்துறாங்க. அவங்க.